வணக்கம் என் பேர் சங்கர்ராஜ் சுப்ரமணியன் நான் இவங்க தினேஷ்குமார் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து விழிப்புணர்வு பயணம் அதாவது பெண்கள் மற்றும் குழந்தைகள் சைபர் பாதுகாப்பு சைபர் சேஃப்டி ஃபார் விமன் அண்ட் சில்ட்ரன் அப்படின்றதுக்காக இந்தியா ஃபுல்லாக இந்தியாவில் இருக்க எல்லா ஸ்டேட்டோட கேபிட்டல் இருபத்தெட்டு ஸ்டேட் கேபிட்டல் ஏழு யூனியன் ஆறு யூனியன் டெரிட்டரி இது எல்லாத்தையும் பதினாயிரம் கிலோமீட்டர் இருபது இருபத்தஞ்சு நாளில் ட்ராவல் பண்ணுறதா ஒரு பிளான் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம் ஸோ இது மூலிமா நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா எல்லா ஸ்டேட்டில் இருக்க மோஸ்ட்லி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் என்னென்னலாம் இருக்கோ அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லாம் விசிட் பண்ணி அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்துகிறோம் இணையதளத்தில் எப்படி இருக்கணும் சைபர் குற்றங்கள் இன்றைக்கி நிறைய ஜாஸ்தியாகுதுன்றது எல்லாத்துக்குமே தெரியும் ஸோ இந்த குற்றங்களை நம்ம எப்படி தடுக்கிறது என்ன பண்ணணும் இந்த குற்றங்கள் நடந்து விட்டமாயிட்டிங்க அப்படின்னா இந்த இதுலேருந்து நீங்கள் என்ன பண்ணணும் ஃபஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும் யார்கிட்ட நீங்கள் சொல்லணும் எப்படி இதை அணுகணும் அப்படின்றதுக்கான ப்ரௌச்சர்ஸ் நிறைய பிரிண்ட் பண்ணியிருக்கோம் அந்த ப்ரௌச்சர்ஸை இருக்கிற எல்லா ஸ்கூல்ஸ்லையும் போய் நாங்கள் போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறோம் ஸோ இது வந்து செவன்டீன் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் இது பண்ணுறோம் ஸோ இது வந்து எங்களுக்கு இட்ஸ் அ ஃபோர்த் இயர் ஃபர்ஸ்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா பைக்கில் போனோம் பைக்கில் வந்து இங்கேருந்து நேபாள் வரைக்கும் போனோம் ரெண்டாவது வருஷம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பூட் கோயம்புத்தூர்லேருந்து பூட்டான் வரைக்கும் போகணும் மூணாவது வருஷம் லாஸ்ட் இயர் வந்து பைக்லேயே இந்தியா ஃபுல்லாக இருக்க எல்லா ஸ்டேட்டோட கேபிட்டலையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி பண்ணோம் இந்த இயர் காரில் பண்ணுறோம் காரில் பண்ணி ஒரு விழிப்புணர்வு கிரியேட் பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க இதை ஃப்ளாக் ஆஃப் பண்ணுறதுக்கு நம்ம கோயம்புத்தூர் கமிஷனர் சார் சரவணன் சார் வந்து ஃப்ளாக் ஆஃப் பண்ணுறாங்க இப்போ போகிற வழியில் எல்லாத்துலையுமே ஸ்கூல்ஸ் காலேஜஸ் யூனிவர்சிட்டிஸ் எல்லாத்தையும் மீட் பண்ணி ஒரு அவர்னஸ் கிரியேட் பண்ணுறோம் சைபர் கிரைம் அதோட அவேர்னஸ் சம்மந்தமாக மிஸ்டர் சங்கரா சுப்பிரமணியன் அவர் வந்து இஸ் எ சைபர் செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட் ஸோ ஈ ஹஸ் ஆர்கனைஸ்டு ஒரு பேன் இண்டியா ரைடு அதாவது கா கார்லே வந்து எல்லா ஸ்டேட் ஹெட் குவார்ட்டர்ஸை கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ரேலி இந்த கார் அவர் ஆர்கனைஸ் பண்ணுறாரு ஸோ இன் கொலாபரேஷன் வித் கோயம்புத்தூர் சிட்டி போலீஸ் ஸோ அதில் போகிற இடத்துல எல்லாம் வந்து ஹீஸ் கிவிங் சைபர் அவேர்னஸ் டு வேரியஸ் இன்ஸ்டியூஷன்ஸ் வேரியஸ் எஜுகேஷனல் பிளாட்ஃபார்ம்ஸ் அவங்க எல்லாருக்கும் அந்த அவேர்னஸ் கொடுக்குறாரு ஸோ டுடே வி ஆர் ஃப்ளாகிங் ஆஃப் தி ரேலி சைபர் ரிலேட்டடாக என்னென்ன பாதுகாப்பு முறைகள் ஒவ்வொருத்தரும் கையாளணுங்கிறது சம்மந்தமாகவும் இஸ் டூயிங் தட் ஸோ வி ஆர் சப்போர்டிங் ஹிஸ் இனிஷியேட்டிவ் ஸோ அதை இன்னைக்கு நம்ம இங்கே கோயம்புத்தூர் சிட்டி போலீஸ் ஆஃபீஸில் ஸ்டார்ட் பண்ணுறோம் தேங்க் யூ விழிப்புணர்வு இப்போ கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது பட் இருந்தாலும் ரீசெண்டாக நமக்கு ரிப்போர்ட் ஆகிற க்ரைம்ஸ் பார்த்தீங்கன்னா ஆப்ஸில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணித்தரோம் ஆப்ஸில் வந்து வேலை வாய்ப்புகள் உருவாக்கி தரோம் அதில் இவ்வளோ காசு கட்டினா இவ்வளோ ரூபா உங்களுக்கு உங்களுக்கு ரிட்டர்ன் வரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் இவ்வளோ ரிட்டர்னு இவ்வளோ லட்ச ரூபாய் உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ ரீசெண்டாக க்ரைம்ஸ் ரிப்போர்ட் இருக்கு இப்போ தொடர்ந்து இந்த மாதிரி இண்டிவிஜுவல்ஸும் இன்ஸ்டியூஷன்ஸும் நம்மளும் அது சம்மந்தமாக பப்ளிக் வந்து நிறைய விழிப்புணர்வு கொடுத்துட்டு வந்திருக்கோம் தெர் இஸ் அ குயிட் லாட் இம்ப்ரூவ்மெண்ட்